வணக்கம் வணக்கம் வணக்கம், முத்தமிழுக்கு முதல் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், முத்தமிழுக்கும் முதல் வணக்கம்.
கன்னி தமிழே முதல் வணக்கம், கலை மகளே முதல் வணக்கம்.
கன்னி தமிழே முதல் வணக்கம், கலை மகளே முதல் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், வாழும் சபையோரே வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், வாழும் சபையோரே வணக்கம்.
ஆடி பாடி ஓடி வந்தோம், உங்கள் அன்புதானை நாடி வந்தோம்.
ஆடி பாடி ஓடி வந்தோம், உங்கள் அன்புதானை நாடி வந்தோம்.
சேம்பாறு பள்ளியில் இருந்து வில்லு பாட்டு பாட வந்தோம்.
சேம்பாறு பள்ளியில் இருந்து வில்லு பாட்டு பாட வந்தோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், வாழும் பெரியோரே வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், வாழும் பெரியோரே வணக்கம்.
தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட, வந்தருள்வாய் கலை மகளே,
ஆமா, ஆமா, வந்தருள்வாய் கலை மகளே.
தாளந்தத்தோடு ஏழு சந்தங்களை நாமும் பாட,
தாளந்தத்தோடு ஏழு சந்தங்களை நாமும் பாட,
வந்தருள்வாய் கலை மகளே,
வந்தருள்வாய் கலை மகளே,
வந்தருள்வாய் கலை மகளே,
வந்தருள்வாய் கலை மகளே.
அக்கா, எல்லோருக்கும் வணக்கம் சொல்லியாச்சு.
ஆமா, சொல்லியாச்சு.
நம்ம வில்லுப்பாட்டு மூலமா நம்ம கொண்டு வந்த நல்ல செய்தியை எல்லாருக்கும் சொல்லிடலாமா?
சொல்லிடலாம். அக்கா, அது என்ன நல்ல செய்தி சொல்ல போறீங்க?
நம்ம சுற்றுப்புறத்தை எப்படி பாதுகாப்பது என்றுதான் நான் சொல்ல போறேன்.
அப்படியா? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்ல வந்தத சொல்லுங்க.
நம்ம வீடு, சாலைகள், பொது இடங்கள், நீர்நிலைகள் இவற்றை எப்படி பாதுகாப்பது என்று நாம இந்த பாட்டுல இருந்து சொல்ல போறோம். சோறு போடும் சுரக்காயும் உப்பனிக்கும்,
சுத்தம் சோறு போடும் சுரக்காயும் உப்பனிக்கும்,
தண்ணீரை சேமிக்கணும் கண்ணம்மா,
தண்ணீரை சேமிக்கணும் கண்ணம்மா,
நடுல தண்ணீர் பஞ்சம் போக வேணும் பொன்னம்மா,
நாட்டுல தண்ணீர் பஞ்சம் போக வேணும் பொன்னம்மா.
சுத்தம் சோறு போடும் சுரக்காயும் உப்பனிக்கும்,
சுத்தம் சோறு போடும் சுரக்காயும் உப்பனிக்கும்,
தண்ணீரை சேமிக்கணும் கண்ணம்மா,
தண்ணீரை சேமிக்கணும் கண்ணம்மா,
நடுல தண்ணீர் பஞ்சம் போக வேணும் பொன்னம்மா,
நாட்டுல தண்ணீர் பஞ்சம் போக வேணும் பொன்னம்மா.
பிளாஸ்டிக் பொருட்களையே கண்ணம்மா,
பிளாஸ்டிக் பொருட்களையே கண்ணம்மா,
நீ பயன்படுத்தவே கூடாது பொன்னம்மா.
நீ பயன்படுத்தவே கூடாது பொன்னம்மா.
மரத்தை வெட்டக்கூடாது, மண் வளத்தை கெடுக்கக்கூடாது.
மரத்தை வெட்டக்கூடாது, மண் வளத்தை கெடுக்கக்கூடாது.
பிளாஸ்டிக் பொருட்களையே கண்ணம்மா,
பிளாஸ்டிக் பொருட்களையே கண்ணம்மா,
நீ பயன்படுத்தவே கூடாது பொன்னம்மா.
நீ பயன்படுத்தவே கூடாது பொன்னம்மா.
சரி சரி, இனிமேல் நான் பிளாஸ்டிக் பொருட்களையே பயன்படுத்த மாட்டேன் அக்கா. நாட்டுக்கு நன்மை செய்ய சுற்றுப்புறத்தை காக்க வேணும்.
நாட்டுக்கு நன்மை செய்ய சுற்றுப்புறத்தை காக்க வேணும்.
வீட்டுக்கொரு மரம் வளர்த்து நல்ல மழையை பெற வேணும்.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்து நல்ல மழையை பெற வேணும்.
ஏலோ
ஏலோ ஏலேலோ ஏலோ ஏலோ ஏலேலேலோ ஏலோ ஏலோ ஏலேலேலோ ஏலோ ஏலோ ஏலேலேலோ.
குப்பைகளை தரம் பிரித்து குப்பை தொட்டியிலே போட வேணும்.
குப்பைகளை தரம் பிரித்து குப்பை தொட்டியிலே போட வேணும்.
மக்கும் குப்பைகளை பயன்படுத்தி இயற்கை உரமா மாற்ற வேணும்.
மக்கும் குப்பைகளை பயன்படுத்தி இயற்கை உரமா மாற்ற வேணும். ஏலோ ஏலோ ஏலேலேலோ ஏலோ ஏலோ ஏலேலேலோ ஏலோ ஏலோ ஏலேலேலோ ஏலோ ஏலோ ஏலேலேலோ.
இயற்கை உரத்தை பயன்படுத்தி மண்ணின் வளத்தை காக்க வேணும்.
இயற்கை உரத்தை பயன்படுத்தி மண்ணின் வளத்தை காக்க வேணும்.
மண்ணின் வளத்தை காத்து நாளும் மகிழ்ச்சியாக வாழ வேணும்.
மண்ணின் வளத்தை காத்து நாளும் மகிழ்ச்சியாக வாழ வேணும்.
ஏலோ ஏலோ ஏலேலேலோ
ஏலோ ஏலோ ஏலேலேலோ ஏலோ ஏலோ ஏலேலேலோ ஏலோ ஏலோ ஏலேலேலோ.
இந்திய நாடு என் நாடு, தூய்மையான பாரத நாடு.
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 காப்போம் காப்போம் காப்போம், சுற்றுப்புறத்தை காப்போம். ஒழிப்போம் ஒழிப்போம் ஒழிப்போம், பிளாஸ்டிக் பயன்பாட்டை ஒழிப்போம். நன்றி.